அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய velu academy YouTube சேனலில் குரூப் ஃபோருக்கான ஃப்ரீ கிளாஸஸ் தாங்க போயிட்டுருக்கு. நீங்கள் யாராவது குரூப் ஃபோருக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த கிளாஸஸ்லாம் மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட தமிழுக்கான நோட்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் ஜிகேல polity, economics, unit eight, unit nine இதற்கான கொஷின் பேங்க்குமே நம்மக்கிட்ட லெசன் வைஸ் இருக்குங்க. தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, OUT OF BOOK மொழி கலப்பு அல்லது பிற மொழி சொற்கள் இந்த தலைப்பு தாங்க பார்க்க போகிறோம். நடந்து முடிஞ்ச குரூப் டூவில் மொழி கலப்பு என்ற தலைப்பிலிருந்து இந்த புத்தகத்திலிருந்து மட்டுமே மூணு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த மொழி கலப்பு என்ற தலைப்பை நம்ம முழுமையாக முடிக்கும் பொழுது குரூப் டூவில் கேட்க கேட்கப்பட்ட மூன்று கேள்விக்கான பதில் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம என்ன சொல் பார்க்க போகிறோன்னா இந்தி சொல் தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி மராத்தி சொற்கள் பார்த்தோம், தெலுங்கு சொற்கள் பார்த்தோம், கன்னட சொற்கள் பார்த்தோம், உருது சொற்கள் பார்த்தோம். இந்த வீடியோஸ்லாம் பார்க்காதவங்க அந்த வீடியோஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோஸ் பாருங்கள். பார்க்கலாமா? என்னென்னா இந்தி சொல் தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குமரகுருபரர் காசியில் சில காலம் வாழ்ந்தார். இந்த பேராகிராஃப்லாம் ஜஸ்ட்டு ரீட் பண்ணால் போதும். இப்போ ஹிந்தி அப்படின்னு போடுறீங்களா? ஹிந்தின்னு போட்டுட்டு இதற்கான எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்க அதை மட்டும் ஒரு நோட்டு பென்னு எடுத்து கட்டாயமாக எழுதி வச்சுக்கணும். எப்போவுமே எழுதி வச்சுட்டு தான் படிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? குமரகுருபரர் காசியில் சில காலம் வாழ்ந்து வந்தார். பிள்ளை தமிழை இயற்றியவர் யார்? குமரகுருபரர். இவர் வந்து என்ன பண்ணுறாரா, காசியில் சில காலம் வாழ்ந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே அவரது பாடல்களில் இந்தி சொற்கள் காணப்படுகின்றன. அவர் வந்து காசியில் வாழ்ந்ததுனால அவர் எழுதின பாடல்களில் ஹிந்தி சொற்கள் வந்து காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்த்தோன்னா, மத்திய அரசாங்க பொது மொழியாக இந்தி மொழி இருப்பதனால வழக்கு தமிழிலும் அதன் தாக்கம் காணப்படுகிறது. மத்திய அரசாங்க பொது மொழியாக ஹிந்தி மொழி இருப்பதனால வழக்கு தமிழ்லையுமே நம்ம ஹிந்தி மொழியை பேசுகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கான சான்று என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இதில் ரொம்பவே கம்மியாக தாங்க கொடுத்துருப்பாங்க. ரெண்டே ரெண்டு தான் கொடுத்துருப்பாங்க. எழுதிக்கோங்க. நயா பைசா. நயா பைசா அப்படின்னா என்னென்னா புது காசு அப்படின்னு சொல்லுவோம். நம்மலாம் பேச்சு பேசும்போதே சொல்லுவோமா, என்கிட்ட நயா பைசா கிடையாது அப்படின்னு. அந்த மாதிரி அதுதாங்க இது. அதுக்கப்புறம் காதி. காதினா என்னது? கைத்தறி துணி. காதினா கைத்தறி துணி.
அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தென்கிழக்கு நாட்டு சொற்கள் தாங்க பார்க்க போகிறோம். தென்கிழக்கு நாட்டு சொற்களை பற்றி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு படிக்கலாமா? வாங்க படிக்கலாம். பழங்காலத்திலேயே தமிழ்நாடு பிற நாடுகளுடன் வாணிக தொடர்பு கொண்டிருந்தது. பழங்காலத்திலிருந்தே நம்ம தமிழ்நாடு என்ன பண்ணுதான், பிற நாடுகளுடன் வாணிக தொடர்பு கொண்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக கிழக்கு பகுதியில் கடல் வாணிபம் மூலமாக தொடர்பு பெருகியது. கிழக்கு பகுதியில் அதிகமாக என்ன நடந்ததா, கடல் வாணிபம் அப்படின்றது நடந்ததுன்னு சொல்கிறாங்க. அடுத்து பிற்கால சோழர்கள் காலத்தில் கடல் படையெடுப்புகளும் இடம்பெற்றுள்ளன. பிற்கால சோழர்களுடைய காலத்தில் கடல் படையெடுப்புகளும் இடம்பெற்றிருக்கு இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இவற்றால் தமிழ் மொழியும் பண்பாடும் கடல் கடந்து சென்றன. கடல் கடந்து வாணிபம் செஞ்சுருக்காங்க, போர் செஞ்சுருக்காங்க. இதனால் தமிழ் மொழியும் பண்பாடும் என்ன பண்ணுச்சான், கடல் கடந்து சென்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அது போலவே பிற நாட்டு சொற்களும் தமிழில் கல கலந்து வழங்கப்பட்டன. நம்ம நாட்டோட பண்பாடும் மொழியும் எப்படி பிற நாடுகளுக்கு போச்சோ அதே மாதிரி பிற நாட்டில் இருக்க சொற்களும் நம்ம கிட்ட வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தென்கிழக்கு நாட்டு சொற்களில் சில சொற்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன மொழி சொற்கள் அப்படின்றத பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு மொழி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சிங்களம். இது என்ன மொழி சொல்லுங்கள்? தென்கிழக்கு நாட்டோட ஒரு மொழி சொல். என்ன மொழி? சிங்களம். வாங்க இது எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னரே தமிழர்கள் இலங்கையோடு தொடர்பு கொண்டிருந்தனர். கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடியே என்ன பண்ணியிருக்காங்களாம், தமிழர்கள் இலங்கையோட தொடர்பு கொண்டிருந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பழங்காலத்தில் இலங்கையில் ஆண்ட எலாரா எலாரா போன்ற மன்னர்களுள் சிலர் தமிழராவர். பழங்காலத்தில் இலங்கையை ஆட்சி செஞ்ச மன்னர்கள் கூட யாராக இருந்திருக்காங்க, தமிழர்களாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இலங்கையுடனான இத்தகைய உறவின் விளைவாக, இலங்கையுடன் இந்த மாதிரி உறவு நம்ம வச்சுக்கிட்டதுனால சில சிங்கள சொற்களும் தமிழில் வந்து புகுந்தன அப்படின்னு சொல்கிறாங்க. இலங்கையோடு நம்ம தொடர்பு வச்சுக்கிட்டதுனால சிங்கள சொற்கள்லாம் தமிழில் கலந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சொற்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாமாங்க? வாங்க.
ஈழம் சொல்லுவோமா? ஈழத்தமிழர்கள் அப்படின்னு யாரை சொல்லுவோம்? பழந்தமிழர்களை நம்ம சொல்லுவோம், அதான் ஈழம். அடுத்து முருங்கை. இப்பயுமே நம்ம முருங்கை மரம் அப்படின்னு தானே யூஸ் பண்ணுறோம். அதற்கான தமிழ் சொல் என்ன யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் சொல் கமெண்ட்டில் பண்ணுங்கள். அடுத்து பில்லி, அடுத்து அந்தோ. இது எல்லாமே நம்ம இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க வேர்டு தாங்க. ஆனால் அதெல்லாம் என்ன சொல்லுன்னு சொல்கிறாங்கன்னா சிங்கள மொழிச்சொல். ஈழம், முருங்கை, பில்லி, அந்தோ இது எல்லாமே என்ன மொழி சொல்? சிங்கள மொழி சொல். சிங்களம்ன்றது என்ன மொழி? தென்கிழக்கு நாட்டில் ஒரு மொழி. ஓகேங்களா? அடுத்த சொல் என்ன அப்படின்றத பார்ப்போமா? வாங்க. மலாய். அடுத்த மொழி சொல் என்னதுங்க? மலாய். மலாய் சொற்கள்லாம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. சவ்வரிசி என்பதில் உள்ள சவ், சவ்வரிசி இப்போவுமே நம்ம அதுதாங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சவ்வரிசி என்பதில் உள்ள சவ் என்பது மலாய் மொழி சொல்லான சாகு என்பதிலிருந்து வந்ததாகும். சவ்வரிசி அப்படின்னு நம்ம பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்களா, அது வந்து எங்கேருந்து வந்தது அப்படின்னா சவ் என்ற இந்த இரண்டு எழுத்தை மட்டும் சொல்கிறாங்க. சவ் என்பது மலாய் மொழி சொல்லான சாகு என்பதிலிருந்து வந்ததாகும். எனது சவ் என்பது மலாய் மொழி சொல்லான சாகு என்பதிலிருந்து வந்ததாகும். அடுத்து கிடங்கு, கிட்டங்கி என்னும் சொற்கள் காடங் என்ற மலாய் சொல்லிலிருந்து வந்தவை. இது என்ன கிடங்கு, கிட்டங்கி இதெல்லாம் எங்கேருந்து வந்ததா? காடங் என்ற மலாய் சொல்லிலிருந்து வந்தது. சவ் என்பது எதிலிருந்து வந்தது? சாகு என்ற மலாய் சொல்லிலிருந்து வந்தது. அடுத்து மலாக்கா, மணிலா என்னும் இடப்பெயரிலிருந்து வேர்க்கடலையை குறிக்கும் மல்லா கொட்டை, மணிலா கொட்டை இதெல்லாம் நம்ம தமிழ் சொற்கள் தானே நினச்சிட்டு இருக்கோம். அதெல்லாம் எங்கிருந்து வந்துச்சுன்னு பாருங்கள். ஆகிய பெயர்கள் ஆக்கப்பட்டிருக்க வேண்டும். இது என்னவா? மலாக்கா, மணிலா இது ரெண்டும் என்ன சொல்லுன்னு சொல்கிறாங்க? மலாய் சொல்லுன்னு சொல்கிறாங்க. அந்த மலாய் சொற்கள்ல இருந்து தான் நம்மளுக்கு என்ன வந்திருக்கு? மல்லா கொட்டை, மணிலா கொட்டை என்ற சொற்கள் வந்திருக்கு. நோட் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. அடுத்த சொல் என்ன பார்க்க போகிறோன்னா சீன சொற்கள் தாங்க பார்க்க போகிறோம். சீன சொற்களில் என்ன பார்க்க போகிறோன்னா சீனர்களோடு நமக்கு தொடர்பு உண்டு. சீனர்களோட நமக்கு தொடர்பு உண்டு, ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிஞ்சது தானா? அடுத்தது தமிழ் மாலுமிகளுடன். மாலுமிகள்னால் யாருங்க? கப்பல் செலுத்துபவரை தான் நம்ம மாலுமிகள் அப்படின்னு சொல்லுவோம். தமிழ் மாலுமிகளுடன் சீனர்கள் தொடர்பு கொண்டிருந்தனர்.
கப்பல் செலுத்துபவர்களுடன் சீனர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தொடர்பு கொண்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யுவான் சுவாங் தென்னகத்திற்கு வருகை புரிந்தார். சீன பயணி யாருங்க? யுவான் சுவாங் வந்து தென்னகத்திற்கு வருகை புரிகிறாரு. அடுத்து படகு வகையை சார்ந்த சாம்பான் என்ற சொல், படகு வகையை சார்ந்த சொல் எதுன்னு கேட்டால் சாம்பான். இது எங்கேருந்து வந்ததுன்னா சீன மொழியிலிருந்து வந்தது. அடுத்து அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோன்னா பெரிய மண்கலத்தை குறிக்கும். சாம்பான் அப்படின்னா என்னன்னா ஒரு பெரிய மண்கலத்தை குறிக்குமா. அடுத்து காங்கு, காங்கு என்ற சொல் வந்து பீங்கான் என்ற சொல்லை வந்து குறிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த சாம்பான், காங்கு இந்த சொற்கள்ல இருந்து தான் பெரிய மண்கலம், பீங்கான் இதெல்லாம் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சாம்பான், காங்கு என்பது சீன சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு எல்லார் கூடயுமே தொடர்பு இருந்ததுனால நம்மளுடைய மொழியும் அங்கே போச்சு, பண்பாடும் அங்கே போச்சு, அங்கே இருக்க மொழிகள்லாம் நம்மக்கிட்டேயும் வந்திருக்கு அப்படின்றத சொல்கிறாங்க. ஓகேங்களா? மறக்காமல் எழுதி வச்சு படிச்சுக்கோங்க, அப்போ தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.